அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். மனதை ஒருநிலைப்படுத்துங்கள் என்று எல்லோரும் கூறுகிறார்கள். அவதாரங்கள் எல்லாம் கூறுகின்ற சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள், ஆச்சாரியார்கள், ஆசிரியர்கள் எல்லாம் கூறுற ஒரே வார்த்தை, மனசு ஒருநிலைப்படுத்துப்பா. மனசை ஒருநிலைப்படுத்தினா உன்னால எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த மனசு ஒருநிலைப்படுத்துறதுன்னா என்னன்றது தான் எங்களுக்கு சரியா தெரியல அப்படின்னு கேட்கிறவங்களும் இருக்கிறாங்க இல்லையா? மனம் என்பது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு அரூபமான ஒரு அங்கம். கண்ணால பார்க்க முடியாத அதை, இந்த கண்ணால பார்க்க முடியாத மனம்தான் இந்த கண்ணால பார்க்கக்கூடிய உடலை எல்லாம் இயக்குது. ஏதோ ஒரு சக்தி இருக்குதுப்பா, அதுதான் காப்பாத்துது சொல்றீங்கல்ல. அந்த சக்தி எங்க இருக்குது, எப்படி இருக்குது, எந்த உருவத்தில் இருக்குது, அது தெரியாது. சக்தி இருக்குது. அது போல இந்த உடலுக்குள்ளே ஒன்று இருக்கிறது. அந்த மனம்தான் நம்மை செயல்பட வைக்கிறது. இந்த மனம் செயல்படுறதுக்கு ஒரு சக்தி இருக்கணும். அதற்கு பெயர் ஜீவகாந்த சக்தி, பயோ மேக்னெட்டிக் பவர். ராத்திரில தூங்கி எழுந்துக்கிறீங்க, ஃப்ரெஷ்ஷா ஆயிடுறீங்க இல்லையா? எப்படி அது ஃப்ரெஷ்ஷா ஆனீங்க? அதுக்கு முன்னால் காலையிலிருந்து இரவு வரைக்கும் நீங்க வேலை செய்து செய்து செய்து, சிந்தனை செய்து செய்து செய்து, ஐம்புலன்கள் வேலை செய்து உங்க உடம்புல இருந்த சக்தி எல்லாம் இழந்து போச்சு. அப்போ உங்களுக்கு ஒரு தளர்வு வருது. இந்த உடம்புல என்ன இல்லை, பேட்டரி இல்லை, பேட்டரி லோ பேட்டரியா ஆயிடுச்சு. அப்போ உடம்பு தானாவே தளர்ந்து போகுது, உறக்கம் வருகிறது. இந்த உறக்கத்துல இறைவன் என்ன பண்றான், நீங்க இதுக்கு முன்னால் செலவு பண்ணீங்க பார், அந்த பேட்டரி பூரா, அந்த சார்ஜை பூரா லோ பேட்டரிக்கு எடுத்துன்னு வந்துட்டீங்க இல்லையா?
இறைவன் தூக்கத்துல உங்களை மறுபடியும் சார்ஜ் பண்றான். உங்களை நூறு சதவிகிதம் பேட்டரியை ஃபில்லப் பண்ணி அதுக்கப்புறம் காலையில் எழுப்புறான். இறைவனுடைய வேலை என்னன்னா, உலகத்துல இருக்கிற எல்லா மக்களையும் சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு சார்ஜிங் ஸ்டேஷனா அவன் இருக்கிறான். இப்ப காலையில் எழுந்துக்கும் போது நீங்க நூறு சதவிகிதம் பேட்டரியோடு எழுந்துக்கிறீங்க. இப்ப ஃபுல்லா இருக்குது உங்க உடம்புல பேட்டரி. இப்ப இந்த பேட்டரி காலையிலேருந்து இரவு வரைக்கும் எப்படி செலவாகுது பாருங்க. கண்ணால பாக்குறீங்க, ஒரு அஞ்சு சதவிகிதம் செலவாகுது. காதால கேட்குறீங்க ஓசைய ஒரு அஞ்சு சதவிகிதம் செலவாகுது. பேசுறீங்க ஒரு அஞ்சு சதவிகிதம் செலவாகுது. சுவாசம் பண்றீங்க ஒரு அஞ்சு சதவிகிதம் செலவாகுது. உடல் உழைப்பு ஒரு அஞ்சு சதவிகிதம் செலவாகுது இல்லையா? மீதி எழுபத்தஞ்சு சதவிகிதம் இருக்குது பாருங்க. இது எதால செலவாகுது அப்படின்னா உங்கள் மனத்தால் செலவாகிறது. அதிகமான உங்களுடைய பேட்டரி எதுக்கு செலவிடுறீங்க நீங்கன்னா உங்களுடைய மனத்தின் மூலமாக செலவு செய்யறீங்க. அப்போ இந்த மனம் எண்ணுகின்ற எண்ணங்களை எல்லாம் பாருங்க, காலையிலிருந்து இரவு வரைக்கும் தோராயமாக ஒரு அறுபதாயிரம் எண்ணங்களை நீங்க எண்றதா சொல்றீங்க. விஞ்ஞானம் சொல்லுது, கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த எழுபத்தஞ்சு சதவிகிதத்தை நீங்க இரவுக்குள்ள என்ன பண்றீங்க, அறுபது சதவிகிதம் நீங்க செலவு பண்ணிடுறீங்க. மீதி பதினஞ்சு சதவிகிதம் தான் இருக்குது. அப்ப அந்த உடம்பு தளர்ந்து போகிறது, இந்த உடம்பு பேட்டரி லோ பேட்டரியா ஆயிடுது. இப்ப திரும்ப போய் இரவு படுக்கும்போது இறைவன் ஏம்பா நேற்று நூறு சதவிகிதம் கொடுத்தேன், வீணா செலவு பண்ணிட்டேன், அதுல ஏதாவது கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கலாம் இல்லையா நீ, சரி இந்தா இந்த வாட்டி நூறு சதவிகிதம் சார்ஜ் பண்ணி அனுப்புறேன்னு அனுப்புறான். இப்ப இந்த மனம் என்பதன் மூலமாக தான் அதிகமா செலவு பண்றீங்க. இப்ப கண்ணு கடவுள் கொடுத்துட்டான், செலவு பண்ணி தான் ஆகணும், பார்க்காத இருக்க முடியாது. காது இருக்குது, காது ஓசை கேட்டுதான் ஆகணும், அது செலவு பண்ணி தான் ஆகணும், பேசிதான் ஆகணும், சுவாசம் பண்ணி தான் ஆகணும், உடல் உழைப்பு பண்ணி தான் ஆகணும். ஆனா மனத்தினுடைய செலவை நீங்க குறைக்கலாம் இல்லையா? அததான் சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள், முனிவர்கள்லாம் சொல்றாங்க. அப்பா அந்த மனசுல அதிகமா வருது பார்ப்பா அந்த எண்ணங்கள், தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் கைச்சு கட்டி உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்த பாருங்கள். என்ன ஒருநிலைப்படுத்தணும்? ஏதாவது ஒரு பொருளின் மீது, ஏதாவது ஒரு சிந்தனையின் மீது, ஏதாவது ஒரே ஒரு எண்ணத்தின் மீது உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தினால் நீங்க ஒரு செயலை செய்றீங்கன்னா அந்த செயல்ல உங்க மனதை ஒருநிலைப்படுத்தினால் அந்த செயல் வெற்றிகரமாக மாறுகிறது. ஒரு ஓவியன் தன்னுடைய ஓவியம் வரைத்திலேயே தான் அவன் மனம் இருக்குமே தவிர அது வேற எங்கேயும் போகாது. அப்ப அந்த மனத்தினுடைய ஒட்டுமொத்த சக்தியானது ஒரே இடத்தில் அந்த ஓவியத்தில் இருக்க சொல்லும்போது அந்த ஓவியம் துரூபமான அழகான ஓவியமாக மாறுகிறது. ஒரு சிலை சிற்பி தன்னுடைய எண்ணத்தை பூரா, கவனத்தை பூரா, சிந்தனையை பூரா ஒரே இடத்தில் குவிக்கிறான். அப்ப அந்த சிலை அற்புதமான சிலையாக மாறுகிறது. அப்போ எண்ணத்தை எங்கேயும் சிதற விடாத, கண்டத்தையும் எண்ணாத, கண்டத்தையும் சிந்தனை செய்யாத, ஒரே ஒரு நீங்கள் செய்கின்ற காரியம் எதுவோ, நீங்கள் செய்கின்ற செயல் எதுவோ, அந்த செயலின் மீது, அந்த காரியத்தின் மீது, அந்த தொழிலின் மீது மனதை ஒருநிலைப்படுத்தி குவிச்சு அதிலேயே நீங்கள் டிராவல் பண்ணீங்கன்னா அந்த மனசக்தி, சிதறுகின்ற மனசக்தி ஒரு இடத்துல குவியும் போது அந்த நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் நூறு சதவிகிதம் வெற்றி பெறுகிறது என்பதால் தான் மனசை ஒருநிலைப்படுத்துங்கப்பா. கண்ட இடத்துல அதை திரிய விடாதீங்க, கண்ட இடத்துல அலைய விடாதீங்க, ஒரே இடத்துல நிறுத்துங்க அப்படின்னு சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள் எல்லாம் கூறினார்கள். அனுபவத்தின் மூலமாக அவர்கள் அதை செய்து பார்த்து அதன் மூலமாக பல ஆயிரம் நன்மைகளை அடைந்ததால் மனிதர்களுக்கு அவர்கள் செய்கின்ற ஒரு உபதேசம், மனதை ஒருநிலைப்படுத்து, ஒரே காரியத்தில் மனதை வை, ஒரே சிந்தனையில் மனதை வை, ஒரே தொழிலில் மனதை வை. படிக்கின்றன்னா அந்த படிப்பதிலேயே மனதை வை, வேற எங்கேயும் போவாத. படிக்கிற பசங்க தன்னுடைய புத்தகங்களை படிக்கும்போது அந்த புத்தகம் படிப்பதிலேயே மனதை ஒருநிலைப்படுத்தினால் அது அவனுடைய ஆழ் மனசுல போய் பதிஞ்சு போகுது. மறுபடியும் அவன் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிந்தனையை எங்கேயோ விட்டு படிக்கிறான், அதனால அவன் மனசுல என்ன ஆகுது, அது ஏறது இல்லை. படிச்சேன் ஆனா என் கவனத்துக்கு வரல, இதுதான். அப்ப சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தன்னுடைய மனதை செய்கின்ற காரியத்தில், செயலில் ஒருநிலைப்படுத்தினால் வாழ்வில் பல்வேறு வெற்றிகளை அவர்களால் அடைய முடியும் என்பதுதான் மனதை ஒருநிலைப்படுத்துங்கள் என்று கூறினார்கள். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.